வணக்கம் நண்பர்களே. டிரைவர் எக்ஸாம்க்கு வந்து கால் டிக்கெட் கால் டிக்கெட் வந்து எல்லாரும் டவுன்லோட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன் ப்ராக்டிக்கலுக்கு. சரிங்களா? ப்ராக்டிக்கல் முதல்ல வந்து ப்ராக்டிக்கல் போகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ என்னென்ன கொண்டு போகணும், ப்ராக்டிக்கல் எப்படி இருக்கும், என்னென்ன நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. ஸோ டிரைவர் எக்ஸாம் பற்றி நம்ம என்ன அடிப்படையாக தெரிஞ்சுட்டு போகணும், ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஏற்கனவே போன வட்டம் போயிருக்காங்க ஸ்டூடெண்ட்டு, அவங்ககிட்ட கொஞ்சம் டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கேன் ப்ராக்டிக்கல் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்இடிசி விரைவு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துலையும் நம்ம நிறைய பேர் வந்து நம்ம அஸ்பிரன்ட்ஸ் வந்து அப் அட்டன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து அறுநூத்தி எண்பத்தஞ்சு வேகன்சியில் நானூறுக்கு மேற்பட்டவங்க நம்மக்கிட்ட கைடன்ஸ் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்க தான். சரிங்களா? ஸோ அந்த ஒரு ஐடியாலஜி வச்சு தான் உங்களுக்கும் இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அதனால வந்து ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணுறவங்க இதை கொஞ்சம் உள் வாங்கிட்டு போங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கால்ட்டியை நீங்கள் எல்லாரும் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அப்புறம் வந்து ப்ராக்டிக்கல் இருக்கும், அப்புறம் இன்டர்வியூ இருக்கும். சரிங்களா? ப்ராக்டிக்கல் அப்பயே உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு எயிட், அதாவது எட்டு போட சொல்லியிருக்காங்க முன்னாடி வந்து. சரிங்களா? கார்லேயோ. சரிங்களா? ஸோ கார்லேயே வந்து எட்டு போட்டு காட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னலை பற்றி உங்களுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? டிராஃபிக் ரூல்ஸு அப்புறம் சிக்னலை பற்றி. ஸோ இது எல்லாமே நீங்கள் கார் ஓட்டும் போதே கொஸ்டின் கேட்கறனால ஸோ நீங்கள் வந்து டிரைவிங்கில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். திரும்பி பேசுறதோ இப்படி காது கேட்கிறதோ அப்படி வச்சீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் டிரைவ் பண்ணும் போதே உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து டிரைவிங்ல மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு தான் பார்த்து பதில் சொல்லணும். ஸோ இந்த பக்கம் திரும்பியோ இல்லை இப்படியோ பார்த்து பதில் சொல்லிடுறாங்க, ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த ஒரு பாயிண்டை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதே போல் வந்து ட்ரெஸ் கோடு கொஞ்சம் பார்த்துட்டு போட்டு போங்க. ஸோ அவங்க ட்ரெஸ் கோடு எதுன்னு சொல்லலை, இருந்தாலும் வந்து ஒரு டிரைவருக்கு ஒரு யூனிஃபார்மை நீங்கள் போட்டு போனீங்க அப்படின்னா ஒரு சால சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். சரிங்களா? ட்ரெஸ் கோடு அப்படிங்கிறது சிவில் காமன் ட்ரெஸ் கோடு தான், அவ அதான் சொல்லியிருக்காங்க கால் டிக்கெட்லேயும். இருந்தாலும் ஒரு யூனிஃபார்ம் மாதிரி நீங்கள் போட்டு போனீங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டோ இல்லை காக்கியோ அப்படி போட்டுனா அடிஷ்னல் மார்க் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கொண்டு போங்க. ஸோ அங்கே யாராவது போட்டிருந்தாங்கன்னா நீங்க போட்டுட்டு அட்டன் பண்ணுங்க. அதே போல வந்து நேம் பேஜ், ஒரு டிரைவர் அப்படின்னா நீங்க பார்த்துருப்பீங்க நேம் பேஜ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்க கொடுக்கல, ஆனா நீங்க வந்து ஒரு நேம் பேஜ் போட்டு போனீங்க அப்படின்னா கூடுதல் மார்க் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் டிரைவரோட யூனிஃபார்மே பார்த்தீங்கன்னா அவர் யூனிஃபார்மில் டிரைவரோட யூனிஃபார்ம் ட்ரெஸ்ல இருப்பாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டோ இல்லை காக்கியோ இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் பேஜ் வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? டிரைவரோட நேம் பேஜ் இருக்கும். அதுனா அது ஒரு பட்டையில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இது வந்து கம்பல்சரி கிடையாது, நீங்கள் போட்டு போனால் பெட்ரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து எஸ்சிடிசிக்கு அப்படி தான் சொல்லியிருந்தாங்க, நேம் பேஜ் எல்லாம் போட்டு போக சொல்லி. அது ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள். ஸோ இது வந்து என்னுடைய அடிஷ்னல் டிப்ஸாக தான் கொடுக்குறேன். சரிங்களா? அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ட்ரெஸ் கோடு வந்து கொஞ்சம் பார்த்து போட்டு போங்க ஒன்று. அதே போல் வந்து டிராஃபிக் ரூல்ஸு, டிராஃபிக் சைன்ஸு அதை நல்லா தெரிஞ்சுட்டு போங்க. நீங்கள் ஏற்கனவே டிரைவராக இருந்தால் எல்லா ரூல்ஸுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. உங்களுக்குன்னு நான் தனியாக எதுவும் சொல்ல வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ நம்ம எந்த இரு இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற பார்த்து வந்து பதில் சொல்ற மாதிரி இருக்கும். சரி, காருக்குள்ள வச்சு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லுங்க. வெளியேனா நீங்க வந்து யாரு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறாங்களோ, தனியாக ஒரு ரூம் வச்சு கேட்கறாங்கன்னா அவங்கள பார்த்து பேசலாம். ஆனா காருக்குள்ள மட்டும் வச்சுட்டு நீ டிரைவ் பண்ணும்போதே கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா நீங்க வந்து திரும்பி கேள்வி பார்க்காம நீங்க டிரைவ் ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் அப்படியே பேசிக்கிட்டே நீங்க டிரைவ் பண்ணிக்கிட்டு பதில் சொல்லுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு வந்து ஏற்கனவே டிரைவராக இருக்கிறது எல்லாமே தெரியும். சரிங்களா? வண்டி ஓட்டுறதாலும் சரி, ரிவர்ஸ் எடுத்தாலும் சரி, சரிங்களா, ஹில்ஸில் எப்படி ஏறுனாலும் சரி, சரிங்களா? ஸோ என்னென்ன எந்த மாதிரி சூழ்நிலை எந்த மாதிரி சை டிராஃபிக் சைனை யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அது தெரியலன்னா ஒரு தடவை வந்து நீங்கள் ரீகால் பண்ணிட்டு போங்க. ஓகே, இப்போ வந்து கால் டிக்கெட்ல வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க, அது வந்து எது தவறாம பண்ண எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணாங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்துருங்க. சரிங்களா? அந்த டயத்துக்கு லேட்டாக யாரும் போக வேணாம். அவங்க சொல்ற டயத்துக்கு முன்னாடியே வந்து போங்க. ஸோ இவங்க வந்து ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, அது வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன கொண்டு வர சொல்லியிருக்காங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ், அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், சரிங்களா, பார்வை திறன் தகுதி சான்றிதழ், ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், சரிங்களா. ஸோ இதுல கால் டிக்கெட் கீழே கொடுத்துருக்காங்க, அந்த ஃபார்மேட்ல வாங்கிட்டு போங்க. புகைப்படத்துடன் கூடிய ஆதார் அட்டை அல்லது பேன் கார்டு, ஏதேனும் அடையாள அட்டை கண்டிப்பா கொண்டு போகணும். பிறந்த தேதிக்கான சான்றிதழ் வந்து நீங்க டென்த்து மார்க் ஷீட் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி டிசி யூஸ் பண்ணிக்கலாம். சாதி சான்றிதழ், அனைத்து கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி தொடர்பான சான்றிதழ்கள், மாற்று சான்றிதழ் டிசி கண்டிப்பா போகணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டி இருந்துச்சுன்னா அதை பிஎஸ்டி வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து பிசிக்கல் சேலஞ்சரா இருந்தா அந்த சர்டிபிகேட்டு, தேசிய மாணவர் பணியில் பணிபுரிந்தா அதுக்கான சர்டிபிகேட்டு, அரசு துறைகள் பணிபுரிந்தா அதற்கான சான்றிதழ். நீங்க ஏற்கனவே கவர்மெண்ட்ல இருந்தாலும் என்ஓசி வாங்கிட்டு போற மாதிரி இருக்கும்.
ஸோ இதுதான் வந்து கொண்டு போயிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் மேலே குறிப்பிட்ட தங்களுக்கு பொருந்தக்கூடிய சான்றிதழ் அசல் ஒரிஜினல் மற்றும் சுய சான்றளிக்கப்பட்ட சான்றிதழ்களை கொண்டு வராவிட்டால் ஓட்டுநர் திறன்நிலை தேர்விற்கு வந்து எக்காரணத்தை கொண்டு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் போடணும். ஸோ அட்டஸ்டட் வேற யாருக்கும் சைன் வாங்க தேவையில்லை. நீங்க செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு போன போதும். ஒரிஜினல் பிளஸ் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் நீங்க வந்து ஒரு ரெண்டு செட்டு கூட வச்சுக்கோங்க. ரெண்டு செட்டு மூணு செட்டு கூட கையில வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்ப ஒரிஜினல் கொண்டு போனோம், செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ், சரிங்களா? அதுவும் சுய கையொப்பம், நீங்களே கையெழுத்து போட்டுக்கலாம். செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு உங்க சைன் பண்ணி ஒவ்வொரு ஜெராக்ஸும் சைன் போட்டு வச்சிருங்க. ஒரிஜினல் சைன் போட்டுறாதீங்க, சரிங்களா? ஸோ விண்ணப்பதாரர்கள் அறிவுரைகள் கரெக்டா நீங்க படிச்சுக்கோங்க. அனைவரும் முறையான ஆடை அணிந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட தேதி மற்றும் குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே தேர்வு மையத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தவிர வேற யாரும் உள்ள அனுமதிக்கப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கால் டிக்கெட் கம்பல்சரியா கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் புகைப்படம் வந்து நுழைவுச்சீட்டு இல்லை அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது கால் டிக்கெட்ல போட்டோ சரியா இல்லைன்னா ஆஹ் அவர்கள் நுழைவுச்சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள புகைப்படம் ஒட்டுகிற இடத்தில் புகைப்படத்தை ஒட்டி அதனுடன் அவர்களே புகைப்படம் கூடிய அசல் அடையாள அட்டை. சப்போஸ் வந்து கால் டிக்கெட்ல போட்டோ சரியா இல்லைன்னா நீங்க வந்து ரீசெண்ட் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஒட்டி அதுக்கான ஐடி ப்ரூஃபும் அட்ரஸ் ப்ரூஃபும் கொண்டு போனா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மது அருந்துவிட்டு வரும் விண்ணப்பதாரர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க சொல்லியிருக்காங்க. கால் டிக்கெட்ல இது இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. நீங்களும் ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துட்டு ப்ராப்பரா வந்து நீங்க வந்து ஓட்டுநர் செய்முறை தேர்வை ப்ராப்பரா அட்டன் பண்ணுங்க. ஸோ அட்டன் பண்ணிட்டீங்கன்னா நம்மகிட்ட வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ மற்றவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மாவட்டம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனி தனித்தனியாக தான் கூப்பிடுவாங்க. மொத்தமாக மாவட்டம் வரையும் கூப்பிட்டுட்டு இந்தந்த மாவட்டம் வந்து அட்டன் பண்ற மாதிரி அவர் சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அப்புறம் ப்ராக்டிகலுக்கும் இன்டர்வியூ இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை தயார்படுத்தி சொல்லுங்க. ஸோ இந்த காணொலி வந்து உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி வச்சிருங்க. அதே போல வந்து இது சார்ந்த வேற ஏதாவது டவுட் இருந்தா சொல்லிருங்க, நம்ம உடனே அடுத்த காணொலி பண்ணிடலாம், ஓகேங்களா?